ஐயோ தவம், thanks தவம்.
உன்னை போல மார்க்கு எனக்கு வேணும்.
மாமா உண்மையே சொல்லாதீங்க.
முருகா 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 ஒரு
மேக்கப் தான். நோ வேக்குது பாருங்க.
உன்னை போல ஒரு சப்ஜெக்ட்ல சென்டம் எடுக்கணும்.
இல்ல ஷாம்.
அப்படி இல்ல, ஒரு உன்னை போல
எதுவும் தமிழில்.
எப்பயுமே மட்டும் மார்க்கு கம்மியாச்சு.
வாடா.
ஏன் இப்போ இங்கிலீஷும் மேக்ஸும் கேட்க சோசியலில் ம் மூணுலேயும் கம்மியாக இருக்கு.
லைவ்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதில் இருபது மார்க்கு, இதில் பத்து மார்க், இதில் பத்து மார்க் எடுத்தால் எப்படி இருக்கும்?
தவம் சாப்பிட்டீங்களா? சாம் சாப்பிட்டீங்களா?
கரெக்டா நாற்பத்தெட்டு
மாதவன் சாப்பிட்டீங்களா?
நாற்பத்தெட்டு.
நாட்டை தாண்டி இருப்ப.
அதுக்கப்புறம் வேற யாரு? குரங்கு கோபாலு சாப்பிட்டீங்களா?
அப்பா காலைல வந்தாங்கப்பா.
ஹாய் டியர். நம்பிட்ட அக்கா. சத்தியமாவே இல்லடா தங்கம்.
நேற்றுக்கு
வேக்குது.
பாருப்பா, இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குப்பா.
ஆ நேற்று காலைல வந்தாங்கப்பா.
ம்
இது காலைல வந்தாங்கப்பா.
தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு பார்த்தியா? இப்ப மேக்கப் போட்ட மாதிரியா இருக்கேன்.
புறா எடுத்து வந்தேன்ப்பா. நானும் ஒரு வருஷம் வயல நினச்சி நீ பிடிச்சிட்டுப்பா.
சாப்பிட்டு கொண்டே இருக்கேன்.
சரி, நீ யாருக்கு போடுறாங்க?
சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா. அடா பாவி தவம் தம்பி,
அம்மா கிட்ட எடுத்துட்டு போனேன்.
ம் அம்மா, நீ ஏன் பக்கத்தில் படுக்காத.
கொஞ்சம் கொரியர் அனுப்பிவிடா எனக்கும்.
ஏன்
ஏன் அங்கே தான் தனியாக படுத்த?
இல்லை ரவிஷ்
ஏன் அண்ணா இது கூட பேச மாட்டாரா?
அப்புறம் வீட்டுக்கு போய் மாட்டேன்.
சரி சொல்றது கேளு.
பேசாரு பேசாரு.
சொன்னப்பா ஆத்தா போட சொன்னப்பா.
இப்பதான் வந்தாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாங்க.
சரி ஆத்தா சொன்னிச்சு எதுக்கப்பா வீட்டுல வச்சு அறுத்துடலாம்னு நினைச்சு வீட்டுல அப்புறம் வீட்டுல வச்சு நல்லா அறுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ஹாய் முருகன் அண்ணா, வா வணக்கம்.
நாலு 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 மணிக்கெல்லாம்
ஹாய் மணி.
பூனை கறி
சரி என்ன தெரியுது?
பூனை அடிச்சுன்னு வந்துட்டு அழுவுனா அழுவு வெக்கையெல்லாம் அப்படியே கொட்டி கொட்டி கிடக்கு.
சரி என்ன தெரியுது? புரியல ஷாம். அவ்வளோ அழுவுங்க. அது பேர் என்னடா?
புறா.
புறா இறந்தது, புறாவை செத்ததுக்கு உங்க அம்மாவே அழுதுட்டு இருக்கிறாங்க. இவன் அழுத பார்த்து.
கண்ணு கலங்கி தாத்தாவுக்கு.
அது அதுக்கு மேலே சென்டிமெண்ட்.
த்ரீ டேஸ் முன்னாடி வந்தேன். தெரியும் ஷாம்.
ஆத்தா படுத்துட்டாமே.
சாப்பிட உள்ள இல்லை, சாப்பிட உள்ள இல்லை.
Thank you.
அதான்.
நீங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் ஷாம்.
எவன் சிம்பாவா?
ஏங்க சாப்பாடு எடுத்து வைக்கவா?
ஆ சரி.
சும்மா
ஏலே அவனை தூக்கி வெளில போடுறா. செம்பாவா இருங்கப்பா, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
சும்மா ஊருக்கு போகுதுப்பா நாளைக்கு.
ஏன்?
ஏன் அப்பா நீ முருகா சொன்னீங்களா? அதுக்கு ஒரு பாட்டு எழுதிருக்கேன் நமக்கு. முருகா முருகா உன்னை போல எல்லா சென்டம் எடுக்கணும்.
ஏய் ஏய், போயில்ல.
முருகா முருகா அந்த மாதிரி.
ஏ ஏன் இப்போ தலையில போட்டுருக்க இதை ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டுக்கிற பைத்தியமே.
ம்
அது ஃபேஷன், அது ஃபேஷன்.
ஃபேஷன் ஃபேஷன்.
மாமா என்ன வேலைக்கு போகுது அக்கா?
வெளியே
அது சொல்றேம்மா. ஓகே சீஸ், ஓகே தவமா.
அப்பா ஜாக்கி கூப்பிட வருதுப்பா. ஜாக்கி
ஏங்க நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ம் Micro finance.
Micro ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்றாங்க. மாதவன் மைக்ரோ ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்ண. அரசி பார்த்துக்கோ, இது நம்ம அக்கா தான். இவ்வளோ அழகா இருக்கு.
அப்பா பண்ணு.
மாமாவும் அழகா தான் இருக்குது. மாமா வருவாரு. எம்கே என்ன அருமையான மொழி. யா
சாப்பாடு கேட்டேன்.
ஏன் சாப்பாடு போட்டுட்டு நிக்கிறேன் மாமாவுக்கு.
மொக்காமுசி
ஐயோ அக்கா சொல்லுங்க ஷாம். அதை தான் வந்து எல்லாம் இருந்து கேட்டது இருக்கு. ஓ மூச்சு மாத்திரை முழுங்கி ஆகணும்ப்பா. எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்கு. ராய் ராக்கி குழம்பா? இல்ல.
முருகா அடுத்த எக்ஸாமுக்கு நூறு ரூபா. சீத்து இந்த எக்ஸாமுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நானும் தாண்டணும், நானும் நானும் தாண்டுறோம்.
இருபத்தி ரெண்டு வயது புள்ள மாதிரி இருக்கு அக்கா. ஐயோ
யாரு?
தாண்டுக்கு நூறு ரூபா விட்டு.
நூறுரூவா போயிட்டு நான் ஐம்பது ரூபா தர மாட்டேன்.
ஐயா.
யோ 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 யோ.
ஏய் ஏய் ஏய், உன் அம்மா தான் சூப்பர் மணி. சொல்லு ஷாம்மா. சரி அக்கா பாய். குட்டி எங்க போற? இருடா போலாம். லைவ் போட சொல்லிவிட்டு இப்படி ஓடுறியே.
சீட்டிங் சீட்டிங்.
இருடா குட்டி போலாம்.
நீ சீட்டிங்
நீனே போறியா? நான் என்ன பண்ணுவேன்?
கிளம்பா.
ஏலே இல்லை, லைவ் போடுறப்ப தானே நீங்க அட்டகாசம் பண்றீங்க.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஐம்பது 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 எது
எனக்கு மாமா தான் போயிடுச்சு இருக்கு அக்கா. இங்க மாமா அங்கதான் இருக்காங்க. மத மாதவன் வெளியில முகம் ஃப்ரெஷ் வாஷ் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி நீ அழகுடா. யார் அழகு? அக்கா தப்பு தப்பு. என்ன தப்பு தப்பு? ஷாம் எனக்கு என்னமோ மூச்சு திணறல் மாத்திரை சாப்பிடணும். சாப்பிட்டா தான் எனக்கு எவ்வளோ குழக்குதுங்க.
ம் ம்
ஒரு மாதிரி உடம்பு மூச்சு திணறுது.
வா. அப்பா, எனக்கு ஐம்பது ரூபா தர மாட்டானாப்பா.
ம்
அவன் தரமாட்டாதான் தெரியுமாடி பாப்பா.
ஏன்?
இரு
ஏன் அவன்கிட்ட உசுர கொடுக்குற?
இரு அப்பா, செகண்ட் மிட்டம்ல டேம்ல போட்டி வச்சோம்.
ம்.
யார் அதிகமாக எடுத்தது? நான் தானே. இப்போ நூறுரூவா விட்டு வச்சோம். அப்படியா?
நூறு ரூபாய் பத்து ரூபா ஆச்சா?